siragadikka aasai serialல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரோகிணியை பற்றின உண்மை எல்லாமே வீட்டில் தெரிஞ்சிடுச்சு இல்லையா? அதுக்கப்புறம் என்ன, விஜயா தன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ரோகிணியை சுற்றி சுற்றி பெரட்டி பெரட்டி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலாலெலாம் எட்டி உதைக்க போகிறாங்க. அண்ணாமலை இருந்துக்கிட்டு, விஜயா அவளை காலால் எட்டி உதைக்காத, அப்படி நீ எட்டி உதைச்சனா அவளை விட பெரிய தப்பு பண்ணுனதா நீ ஆயிடும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் விஜயா ரோகிணியை அடிக்க ஆரம்பிக்கல. உடனே ரோகிணி மனோஜ் கிட்ட தான் போகிறாங்க. மனோஜ் அது வரைக்கும் அமைதியாக இருந்த மனோஜ் டக்குன்னு ரோகிணி கன்னத்திலே பலார்னு ஒரு அறையை விட்டு, என்கிட்ட எங்கடி வர, அப்போ இவ்வளோ நாளாக என்னை நீ எந்த அளவுக்கு ஏமாத்தின, நான் எங்கள் அம்மாவோட உன்னைய நம்புனனே, நீ எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணி வச்சிருக்கல அப்படின்னு சொல்லி மனோஜ் வரையா ரெண்டு சாத்து சாத்துறாப்புல ரோகிணி. அதுக்கப்புறம் ரோகிணி நேராக போய் அண்ணாமலை கால்லெல்லாம் விழுந்து பார்க்குறாங்க. அண்ணாமலை இருந்துக்கிட்டு, ஏமா அன்னைக்கே வந்து நீ பெரிய பணக்காரி இல்லை அப்படின்னு தெரிஞ்சப்பவே விஜயா உன்னை எப்படிலாம் அடிச்சா, அப்படி இருந்தும் உன்னைய நான் மன்னிச்சு இந்த வீட்டில் சேர்த்துக்கிட்டேன், அப்பவே சாமி முன்னாடி சத்தியம் கேட்டேன்ல, இதுக்கப்புறம் எந்த பொய்யும் இல்லைன்னு, ஆனால் நீ தாம்பாளத்தில் அடித்து சொன்ன எந்த இதையும் மறைக்கல அப்படின்னு இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி வச்சிருக்க, நீ எங்களை மட்டும் ஏமாத்தலை, அந்த சாமியே ஏமாத்திருக்க, உன்னையெல்லாம் என்னால் மன்னிக்கவே முடியாதுமா அப்படின்னு அண்ணாமலையும் கையை விரிச்சிட்றாப்புல. ரோகிணி அங்கே இருக்கிறவங்க காலெல்லாம் விழுந்து விழுந்து பார்க்குறாங்க. சும்மா யாருமே விட்டே கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜயா ரோகிணியை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம மனோஜும் ரோகிணியை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி விட்டாப்புல. போகிற ரோகிணி சும்மா இல்லாமல் மீனாவை கோத்து விட்டு போயிடுச்சு. இந்த வீட்லேயே எல்லா பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்ச மீனா நீ தானே இது எல்லாத்துக்கும் காரணம்னு வேணும்னே மீனாவை கோத்து விட்டு போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், எல்லாம் மீனா மேலே தான் கோவப்பட போகிறாங்க. அப்போ உண்மை தெரிஞ்சும் இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சும் நீ மறைச்சிருக்க அப்படின்னு மீனாவை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீனாவும் எனக்கு எப்போ தெரியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி, இந்த மாதிரி கிறிஸும் அதுவும் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க, அதனால தான் என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.